Accsys earning money channel subscriber பண்ணாதுங்க, subscriber பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Live videos update.
வந்து ஒரு ஒரு வருஷம் இந்த பிஸ்னஸ் பண்ணி அறுபதாயிரம் சீலிங் முடிச்சிருக்கேன் அப்படின்றதே ரொம்ப பெரிய விஷயம். அதை தாண்டி வீட்டை விட்டு வெளியே வந்து இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஆக்சஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னா அதுவே ரொம்ப சந்தோஷம் தான். என்ன எந்த அளவு உருவாக்குனது என்னோட honourable V P mister Raja sir தான். ஒரு கல்லா இருந்த என்ன சிலையா செதுக்கி இன்னைக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ டீம் இவ்வளோ மக்களை கொண்டு வந்து கொடுத்தது. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆக்சஸ் மீட்டிங் ட்ரைனிங் எதுக்குமே வந்துட்டு என்னோட ஃபேமிலியிலேருந்து யாரும் வந்ததில்லை. இன்னைக்கு எங்கள் அம்மா வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் சரியில்லைன்னு சொல்லவும் அம்மா கூட வந்திருந்தாங்க. அவங்க முன்னாடி பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னோட பெஸ்ட் மோட்டிவேட்டர், எனக்கு ரொம்ப எல்லாம் எல்லாமே அவங்க தான். Thank you.